Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது ரொம்ப சுவாரஸ்யமான வீடியோ, கண்டிப்பாக உங்களுக்குலாம் பிடிக்கும். அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனையே வாடா போடான்னு கூப்பிட்ற பெண்கள் இருக்க இந்த காலத்தில் தன்னோட கணவன் பேரையே என் வாயால் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு பாட்டியை பற்றின வீடியோ தான் அது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வீடியோவில் நீ என்ன பண்ணாலும் நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லவே மாட்டேன், என் குறவழியே கடிச்சு போட்டாலும் நான் சொல்ல மாட்டேன் என் புருஷன் பேரை அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் சொல்கிறாங்க. உண்மையிலேயே சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காலத்தில் வாடா போடான்னு கூப்பிட்ற இந்த காலத்தில் இந்த மாதிரி மனுஷங்களும் இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. போய் அந்த வீடியோவை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. கீழே கமெண்ட்டில் அந்த வீடியோ பற்றி எதனா சொல்லணும்னா சொல்லிவிடுங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருனா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்புறம் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுறேன்.
வீடு இதுதான் எங்க அப்பத்தா. எங்க அப்பத்தாட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்பத்தா,
அது என்ன
உன் தாத்தா பேர் என்ன?
தாத்தா?
நம்ம தாத்தா பேர் என்ன
நான் சொல்ல மாட்டேன்,
சொல்ல அப்பத்தா.
சொல்லவே மாட்டேன். என் குறவளை அறுத்தினாலும் சொல்ல மாட்டேன்.
அவர் பேர் என்னன்னு உனக்கு தெரியாதா? அப்ப சரி, அவங்க தாத்தா பேர் என்ன சொல்லு.
தெரியும். ஆறு தாத்தா?
நம்ம தாத்தா பேர் என்ன?
நான் சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டா? எதுக்கு சொல்ல மாட்டா?
புருஷன் பேரை சொல்லக்கூடாது.
இப்ப இருக்க பிள்ளையெல்லாம் புருஷனை வாடா போடான்லாம் பேசுறாளுங்க.
அப்படித்தான் பேசுவாங்க. நாங்கள் முந்தின ஆளுங்க அதெல்லாம் சொல்ல மாட்டேன். இப்போ என்னோட சேர்ந்தவங்களெல்லாம் பேசிடுவாங்க, சொல்லிடுவாங்க.
ம்,
என்னோட கட்ட போகந்தட்டி நான் சொல்ல மாட்டேன்.
அவர் பேரை சொல்ல மாட்டா. சரி, ரைட்டு விடு.
ஐயா பேர் என்ன?
ஐயா பேரு இந்த பேருதான்.
எந்த பேரு?
என்ன எந்த பேரு? அப்புறம் அவர் பேரை என்னன்னு கூப்பிடுறியே?
உனக்கு ஐயா பேர் தெரியாதா?
ஐயா பேரு நான் சொல்ல சொல்றியா?
ஐயா பேர் தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
சொல்லு.
ஏய்
சொல்லு புத்தா.
சொல்லதுக்கு ஏப்பா பாருப்பா, கட்டினவங்க வேற சொல்லுவாங்களா?
என்ன புத்தா இப்பெல்லாம் கட்டினவன போடா வாடா அவனே அவனேன்னு பேசுறாங்க. என்ன புத்தா
ஆமாடா போடாங்கிட்டு நீ போய் சொல்ல சொல்ற நீ.
இப்பெல்லாம் இப்போ கல்யாணம் பண்ணி தாலிட்டானா வீட்டுக்காரன் வந்து போடா இங்க வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்களே, என்ன புத்தா? ஏன் புத்தா?
அதெல்லாம் இப்போ இருக்கிற இது நம்மளுக்கு அந்த இதெல்லாம் இல்லைப்பா.
ஏன் புத்தா?
அதை நாங்களாம் அப்படியெல்லாம் சொல்லி கூப்பிட மாட்டோம்.
நீ சரி ஐயா பேரை சொல்லு.
நாங்கள் அவர் வேறு வேறு.
ஐயா பேரை சொல்லு புத்தா.
என்ன எனக்கு கிண்டல் பண்றியா நீ?
ஐயோ, எனக்கு மேல எங்க அப்பத்தா கோவப்பட்டுருச்சு.
உனக்கு தெரியாத மாதிரி.